நிறைய. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு அருமையான சண்டே. நல்லா சமைச்சு சாப்பிட்டாச்சு. மாடிக்கு வந்து பார்க்கும்போது ஏகப்பட்ட பீர்க்கங்காய் வந்து அழகா பச்சை பசேல்னு வித்தியாசமா வெவ்வேறு சைஸ்ல தொங்கிட்டு இருக்கு. அந்த காய் காமிங்க. முதல்ல ரொம்ப உயரமா இருக்க இந்த பீர்க்கங்காவை அறுவடை பண்ணுவோங்க. கொடி வந்து ஒன்றும் ஆகாம இருக்கணும். இதை பாருங்க, மாடியில நிறைய பீர்க்கங்காய்கள் வந்து இருக்கு, புரியுதுங்களா? இந்த பீர்க்கங்காய்க்கு நிறைய தண்ணி தேவை. தண்ணி விட விட காயோட அளவு வந்து பெருக்கும், நீட்டா வரும், சுவை அதிகமா இருக்கும். தட்டுல வச்சுக்கலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, அதாவது உங்களுக்கு மட்டும் தோட்டத்துல பூச்சியே வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமிங்க, ஆனா பச்சை பசேல்னு இருக்கு உங்க கார்டன், எப்படி அது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது பாருங்க, ஒரே கொடியில 2-3 பீர்க்கங்காய் அறுவடை பண்ணோமா. இப்ப என்ன ஆகுது, அதே கொடியில மூணாவதா மகரந்த சேர்க்கை செய்யறோம். இதுல இன்னொன்னு வேற வருது பாருங்க. ஸோ வந்து சைஸோட அளவு வந்து குறையுது. அதாவது பீர்க்கங்காய் சைஸ் இருக்கு பாத்தீங்களா, அது அளவு வந்து குறையுது. மூணாவது காயா இது. அப்படியே இது காட்டுங்க. இது ரொம்ப அழகான ஒரு சூப்பரான காய். இதுதான் ஃபர்ஸ்ட் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்ததுலேயே சூப்பரான ஒரு காய் பாருங்க இது. ஸோ இந்த சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டாங்கல்ல, பூச்சிகளே இல்லை, ஊருக்கு போயிட்டு வரீங்க, உங்க கார்டன் வந்து ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு, தண்ணியும் நீங்க அளவா தான் ஊத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சத்துக்கள் வந்து நம்ம நிறைய கொடுக்கணுங்க. நிறையனா இயற்கை முறையில் ஃப்ரீயா கிடைக்கிற சத்துக்களை வந்து நம்ம நிறைய கொடுக்கணும். வீட்டுல சாப்பாடு வடிச்சா கஞ்சி தண்ணியை சேகரிச்சு கொடுக்கலாம். அரிசி கழுவுனா அரிசி கழுவுன தண்ணியை சேகரிச்சு கொடுக்கலாம். புண்ணாக்கு வந்து நிறைய கிடைச்சா அதை கொடுக்கலாம். கரைசல் ஆலுவேரா நிறைய வளர்த்தா அதை ஊற வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வந்து நம்மளால கொடுக்க முடியும். முக்கியமா எந்த செடி காய் வருதோ, இப்ப இந்த செடியில கத்திரிக்காய் வருது, சின்னதா இருக்கா, இது வந்து வந்து முடிஞ்சிடுச்சு, இதுவும் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு தெரியும், ஓ இதுல கத்திரிக்காய் வர தொடங்குது, அப்ப வந்து இதுக்கு சத்துக்கள் நிறைய கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து பெருசு பெருசா கத்திரிக்காய் கிடைக்கும். நம்மளுக்கு என்ன உரம் ஃப்ரீயா கிடைச்சாலும் நம்மளுக்கு எதுல காய்கறிகள் வருதோ அதுலதான். அப்படியே வாங்க, இல்ல இப்படியே தான் வாங்க, அதுக்குதான் அந்த சத்துக்களை வந்து கொடுக்கணும்னு நான் சொல்றேன். சில செடிகள் இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். நம்ம ஒரு சுரக்காய் நாற்று போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுரக்காய் நாற்று இப்பதான் வந்துட்டு இருக்கோம். புடலங்காய் போட்டிருப்போம், புடலங்காய் இப்பதான் வந்துட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நம்ம பொறுமையா கொடுத்துக்கலாம்.
எவ்வளோட அழகான ஒரு காய்கறிகள் பாருங்களேன். எனக்கு இந்த பீர்க்கங்காலே ஒரு வித்தியாசம் எப்பவுமே தெரியும் மாடியில. இது ஒரு லைட் பச்சையா தான் இருக்கு பாருங்க. ஆனா மாடியில சந்தையில இங்கெல்லாம் போய் வாங்குறோம் பாத்தீங்களா, அப்படியே டார்க் பச்சையில இருக்கும் அது. இந்த இலைகள்லாம் காமிங்களேன், ஒரு மாதிரி மஞ்சள் ஆகி வெளுத்து போயிருக்கா. என்னை பாக்குறவங்க நிறைய பேருக்கு தெரியும், நான் வந்து அடிக்கடி ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்க மரங்களுக்கும் தண்ணி ஊத்த போயிடுவேன். அங்க தண்ணி ஊத்த யாரும் இல்லைல்ல, அதனால அதுக்கு போயிடுவேன். அதுக்கு போய் மீன் அமிலம், பழ கரைசல், புளிச்ச மோர், புண்ணாக்கு கரைசல் எல்லாத்தையும் ஊத்தி தண்ணி எல்லாம் செமையா ஊத்திட்டு வருவேன். வாங்க இப்படி வந்து வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி பண்றதுனால இங்க இருக்க செடிகள் வந்து தண்ணீர் இல்லாம நிறைய கஷ்டப்படும். இப்படி வச்சுக்கலாம். அடுத்ததா நம்ம தக்காளி அறுவடைக்கு போவோம். தக்காளிக்கு போய் நான் தட்டு எடுத்துட்டு வரேன். நம்ம செடிகள் வந்து ஆரோக்கியமா வளர்றதை விட நோய் எதிர்ப்பு சக்தியோட வளரும். இந்த பீன்ஸ் செடி நான் நிறைய தடவை உங்ககிட்ட காமிக்கணும் காமிக்கணும்னு நினைக்கிறேங்க. ஆனா நான் என்ன பண்றேன்னா அவசரத்துக்கு வந்து பீன்ஸ் அப்படி அப்படியே அறுவடை பண்ணிட்டு ஓடிடுறேன். ஓடிடுறேன்னா நான் ஏதாவது ஒரு நூடுல்ஸ் செய்வேன், அதுக்கு எனக்கு பீன்ஸ் தேவைப்படும். இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு சாம்பார் செய்வேன், அதுக்கு பீன்ஸ் தேவைப்படும். ஒரு 6-7 இருக்கா டப்பு டப்புன்னு வந்து நான் பறிச்சுட்டு போயிடுவேன். ஸோ இன்னைக்கு வந்து இதுல 3 பீன்ஸ் தான் இருக்கு. இனிமே பீன்ஸ் விதை வந்து வைக்கலாமானா கொஞ்சம் சிரமம் தாங்க. உங்களுக்கே தெரியும், மார்க்கெட்ல எல்லாம் வந்து அங்க தக்காளி போங்க, வாட்டர் மெலன் வர ஆரம்பிச்சிச்சு. வாட்டர் மெலன் வருது, கிருணி பழம் வருது. இந்த ஸ்டேஜ்ல போயிட்டு நம்ம பீன்ஸ் விதை வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முளைக்கும். ஆனா நம்மளுக்கு காய் வருமாங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். வெயிலுக்கு உண்டான காய்கறிகள் எதுவோ அதை வந்து நீங்க வளர்க்க தொடங்கலாம். அவரைக்காய் இருக்கு. இது பாருங்க, அஸ்வினி பூச்சி வந்திருக்கு. வாங்க அங்க போலாம். அங்க ஒரு தக்காளி இருக்கு பாருங்க. அதை எடுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய தக்காளிகள் அறுவடை பண்ணல, நிறைய பேர் வந்து சொன்னீங்க, அதாவது ஊறுகாய் போடுங்க அப்படின்னீங்க. பாருங்க, ஊறுகாய் போடலாம், எனக்கு அந்த பக்குவமும் இருக்கு. நான் அங்க ஊருக்கு கூட்டு போய் இந்த தக்காளிகளை பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு கொடுத்தேன். நல்லா அப்படியே செமையா கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அதை சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க, நல்லா ருசியா இருக்கும். அடுப்புல போட்டதுமே இந்த தக்காளிகள் வந்து வெந்து போயிடும். தட்டை காமிங்க எவ்வளோ பாருங்க. திரும்பவும் நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன். இந்த பீன்ஸ் அப்படி ஓரமா வச்சுப்போம். போயிட்டு வந்து பார்த்தா திரும்பவும் இந்த தக்காளிகள் பழுத்து இருக்கு. அவங்களுக்கு வந்து நான் இந்த இப்படி வாங்க இந்த காம்போடே அப்படியே கொடுத்தேன். அப்பதானே மாடி தோட்ட தக்காளின்னு தெரியும். வந்து பாருங்க, இதே மாதிரியே அப்படியே கொடுத்தேன். அப்படியே பார்க்கவே ரெஃப்ரெஷிங்கா இருந்தது, கண்ணுக்கு குளிர்ச்சியா. அந்த தட்டை காமிங்களேன் எவ்வளவு அழகா அப்படியே திரும்பவும் தட்டு நிறையா தக்காளிகள்.
சொன்ன மாதிரி அந்த காலத்துலலாம் நம்ம அம்மாக்கள் தான் ஊறுகாய் போடுவாங்க. அப்படி போடும்போது மாடியில அந்த ஊறுகாவை தாளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஊறுகாய் வந்து காலி ஆயிடும். தாளிக்கிறதுக்கு முன்னாடினா நான் எப்படி சொல்றேன்னா, இது பாருங்க சின்னதுலேயே பழுத்துருச்சு. காரணம் என்னன்னா தண்ணி ஊத்தாம போயிருப்போம்ல, அதுக்கு உப்பு போட்டு இதை வந்து ஊறுகாய் போடுறதுக்கு வச்சிருப்பாங்க மாடியில வெயிலுக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், அது போய் உப்புல ஊறிட்டு இருக்கவே டப்பு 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 டப்புன்னு காலி பண்ணிடுவோம். அந்த ஞாபகம் தான் எனக்கு வருது. மேக்சிமம் இன்னமும் இல்லை, நிறைய பேர் அந்த தட்டு வந்து ரொம்பிடுச்சு. இங்க வாங்க, இதுல வச்சுக்கலாம். வேற தட்டை போய் எடுப்போம். இது பாருங்க, வேற தட்டை போய் நான் எடுத்துட்டு வரேன். அது வரைக்கும் தக்காளியை காமிங்க. இன்னமும் வீட்டுல ஊறுகாய் போடுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த ஊறுகாலாம் வீட்டுல தயிர் இருக்கு பார்த்தீங்களா, ஜஸ்ட் அப்படியே ஊத்தி சாப்பிட்டா அந்த சாப்பாடை சாப்பிட்டே வாழ்க்கையை ஓட்டிடலாம். வாங்க அப்படியே அந்த கத்திரிக்கோலை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, கத்திரிக்காவை அறுவடை பண்ணுவோம். வாங்க, இங்க இருக்க தக்காளிகள் எடுத்தாச்சு. இந்த செடி தான் எனக்கு ரொம்ப சோகமான செடி. இது பாருங்க, ஏன் அப்படின்னா இதுல ஏகப்பட்ட வளர்ச்சிங்க, பயங்கரமான வளர்ச்சி வந்து தக்காளி சூப்பரா வந்துட்டு இருந்தது. அந்த ஃபார்ம் ஹவுஸ்லயும் செடிகள் இருக்குல்ல, அதுக்கும் வந்து தண்ணி ஊற்றணும். அதனாலதான் நான் வந்து போறது அப்பப்போ. எங்க அப்பா இருந்தாரு, ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன் தக்காளி. இப்ப வந்து அவர் அங்க தண்ணி ஊத்துங்கன்னு உதவி கேட்டதுமே அங்க போக மாட்டாரு. என்னடா இது வேலை இல்லாத வேலை, நம்ம ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா இவங்க நம்மளை செடிக்கு தண்ணிலாம் ஊத்த சொல்றாங்களே அப்படின்னு. இந்த கொத்தமல்லி வளர்ச்சி காட்டுங்க. அதுல ஒரு பாவக்காய் கொடியும் வருது. அது ஒரு அகலமான தொட்டி. இந்த முள்ளங்கி நாத்தெல்லாம் என்னால மாத்தி வைக்க முடியல, அதனாலதான் அதுலயே இருக்கு. இதோ ஒரு தக்காளி இருக்கு பாருங்க. இந்த தக்காளியோடயே இந்த கத்திரிக்காய் அறுவடை பண்ணுவோம். நீங்க கொத்தரங்காய் விதை வைங்க, வெண்டைக்காய் வைங்க. வெண்டைக்காவோட சேர்த்து பச்சை மிளகா வளர்க்கலாம். செவந்தம்பட்டி கத்திரி இதோ ஒண்ணு இருக்கு. பச்சை மிளகாவோட சேர்த்து கத்திரிக்காவையும் நாற்றுகள் விட்டு வளர்க்கலாம். எனக்கு என்ன ஒரு மன திருப்தி அப்படின்னா, நம்ம வந்து இங்க இல்லைனாலும் இந்த மாடி தோட்டம் நம்மளுக்கு அள்ளி கொடுக்க மறப்பதில்லை. நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளோ உடல் உழைப்பு போட்டிருப்போம், அந்த உடல் உழைப்பு எல்லாத்துக்குமே இந்த மாடி தோட்டம் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இதோ ஒரு தக்காளி இருக்கு பாருங்க, இல்ல தக்காளி இருக்கா? அது அவரைக்காவை காமிங்க.
நிறைய தண்ணி ஊத்திட்டு போவானா. தட்டு வச்சு அந்த தட்டுக்கு கீழே ஏகப்பட்ட தண்ணி ஊத்துவானா. அது பார்த்தா 3 நாள் 4 நாள் அப்படியே தாங்கி வளரும். அதுவும் இல்லாம பக்கத்து பக்கத்துல எல்லாம் நிறைய செடி போதா, அதுவும் வந்து இந்த செடிகளை சீக்கிரம் லேஸ்ல வாட விடாது. இது வாங்க கொத்து கொத்தா கோழி அவரையிலேயே பர்பிள் இதை காட்டுங்க. அங்க ஒரு கொத்து தொங்குது பாருங்க. இங்கே நீங்க இருங்க, நான் போய் எடுக்கிறேன். அதை காமிங்க, நான் காமிக்கிறேன். அங்கே இருந்து எடுங்க. இதை பாருங்க, இதை பாருங்க, ஸ்டிக்கு ஸ்டிக்கா அப்படியே அறுவடை பண்ணலாம். இதுல பூ வருது, அதனால இப்படி அறுவடை பண்றேன் நான். இது பாருங்க, இதை வந்து பர்பிள் கோழி அவரைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு நாட்டு ரக வெரைட்டி. இந்தாங்க தட்டுல போடுறேன். இதுல ஒரு பச்சை பூச்சி வரும். அதுக்கு தான் நான் அப்பப்ப வேப்பெண்ணெய் அடிப்பேன். நான் வேப்பெண்ணெய் அடிக்கிறத உங்க கூட ஷேர் பண்றதில்ல. எப்பயாச்சும் பிரச்சனைனா தான் வேப்பெண்ணெய் நான் வந்து அடிப்பேன். அதை ஷேர் பண்ணியிருந்தா நீங்க வந்து இந்த மாதிரி கேட்க மாட்டீங்க, பூச்சிகள்லாம் உங்க கார்டன்ல இல்லையே அப்படின்னு. இதை பாருங்க, இதோ அவரைக்கா கொத்து கொத்தா வருது, கொத்து கொத்தா வருது அவரைக்கா. இந்த பக்கம் கொஞ்சம் அவரைக்காய் இருக்குன்னு என்னோட மகன் தான் இப்ப காமிச்சாரு. இதுல வந்து ஏர் பொட்டேட்டோ கொடி சுத்திட்டு இருக்கு. ஏர் பொட்டேட்டோ எனக்கு இந்த சீசன்ல வரவே இல்லை, அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனா செடி மட்டும் நல்லா வளருது. இந்த ஏர் பொட்டேட்டோ இருக்கு பாத்தீங்களா, அது மேலேயும் வரும் கிழங்கு, கீழேயும் வரும். கொட்டி பார்த்தா கீழே வந்து கிழங்குகள் இருக்கும். அதையும் வந்து நம்ம வறுத்து சாப்பிடலாம், அவிச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி 1-2 பீட்ரூட்டு தயாரா இருக்கு. நான் என்ன பண்ணுவேன், அப்பப்ப இந்த பீட்ரூட்டு வளர்ந்து வருது பாத்தீங்களா, என் பையன்கிட்ட சொல்லி எடுத்துட்டு போயிட்டு மருதாணி போட்டு தலைக்கு போட்டுடுறேன். நிறைய பேர் மாடி தோட்டத்துல, தோ இங்க மாடி தோட்டத்துல பீட்ரூட் வளர்க்குறது கஷ்டம்னு சொல்றாங்க. நான் எவ்வளவு கொழுப்பு இருந்தா அதை தலையில எல்லாம் தடவிட்டு இருக்கேன் பாருங்க. இதை பாருங்க, ஓகேவா, தட்டிப்போம். இது ஒண்ணு. அது பக்கத்துல இருக்கிறத கூட எடுக்கலாங்கிறது என்னோட அபிப்பிராயம். அதான் மேல தெரியுது, இது பாருங்க. இது ரெண்டா, ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கோம். இந்த இடத்துல திரும்பவும் நீங்க, நான் ஒரு முள்ளங்கி வச்சிருக்கேன் பாருங்க, இது இப்ப வச்சதுதான். திரும்பவும் கூட பீட்ரூட்டை நடவு பண்ணலாம். இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது வந்து அதே தான். இப்போ ஒரே நிலம்தான் இருக்கும். வருஷம் வருஷம் வந்து நெல் பயிரிடுறாங்க, அப்புறம் கரும்பு பயிரிடுறாங்க, இது நடந்துட்டு தானே இருக்கு. அதே மாதிரி ஒரே மண்ணு தான். நம்ம இயற்கை உரம் போட போட நம்மளுக்கு ஒரே காய்கறிகள் வளர்ந்துட்டே இருக்கும். இங்க ஒரு பீட்ரூட், இது ஒரு அகலமான க்ரோ பேக்.
இதுல நான் இஷ்டத்துக்கும் நிழல்ல தான் வச்சிருக்கேன். தோ இருக்கு பாருங்க, இஷ்டத்துக்கும் பீட்ரூட் வச்சேன். இதோ இருக்கு பாருங்க. அதுக்கப்புறமா கேரட் வச்சேன். இதை பாருங்க. இப்போ நம்ம ஒரு பிப்ரவரி சீசன்ல 3 பீட்ரூட் பொரியல் பண்ண செமையா இருக்கும். விதைகள் நான் போட்டிருக்கேன், பீட்ரூட் விதைகள். இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு இடம் கிடைச்சதோ மாத்தி வைப்பேன். சூப்பரா இருக்கா? இது வந்து ஒரு பெரிய க்ரோ பேக்னு சொன்னா இந்த தொட்டி காமிங்களேன். இது ஒரு 9 into 9 inch கூட கிடையாது. ரொம்ப மோசமான ஒரு விதை வைக்கிற தொட்டி. தள்ளுங்க. அதுல நான் பீட்ரூட் வந்து விதை போட்டேன். மாத்தி வைக்க முடியல, மாத்தி வைக்க முடியலன்னு கடைசியில பார்த்தா இதுலயே பீட்ரூட் வந்திருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, குட்டி தொட்டி. நான் நிறைய வீடியோல சொல்லுவேன், அதாவது தொட்டி சைஸ் முக்கியம் இல்ல, என்ன தொட்டின்னு முக்கியம் இல்ல, நம்ம எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். எவ்வளோ தக்காளிகள், எவ்வளோ பீர்க்கங்காய்கள், அவரைக்காய், இப்போ பீட்ரூட் பாருங்க எடுத்திருக்கோமா. வாங்க கொண்டு போய் வைப்போம். இந்தா இங்க ஒரு தக்காளி செடி பாருங்க, முற்றிலும் வாடி போயிட்டு ஒரு தக்காளி பழுத்திருக்கு. இதை காமிங்க. இதுல நல்லா செமையா வந்துட்டு இருந்த தக்காளிங்க தண்ணி இல்லாம இப்படி ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்க 2 அவரைக்காவை நான் மிஸ் பண்ணிட்டேன், அதையும் கட் பண்றேன். நல்ல ஒரு சாம்பார் செய்யலாம்ல, கத்திரிக்காய் அவரைக்காய் எல்லாம் போட்டு. இப்படியே வாங்க, இங்க பச்சை மிளகா இருக்கு பாருங்க. இங்க ஒரு செடியில பச்சை மிளகா இருக்கு. எல்லா தொட்டிலையும் எனக்கு ஏதோ ஒரு அறுவடை கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். நான் அறுவடை பண்ணிட்டு தான் இருப்பேன். இந்த தொட்டியில இதுக்கு முன்னாடி நான் ஏகப்பட்ட பச்சை மிளகாய் எடுத்தேன். இதை பாருங்க, தக்காளி பக்கத்துலேயே இருக்கு. திருப்பியும் வந்து நம்ம பச்சை மிளகாய்கள் அறுவடை பண்றோம். ஒரு 4 இருக்கும் பாருங்களேன். இந்த பெயிண்ட் பக்கெட்டு பழைய கடைகள்ல கேட்டா 10 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டு 30 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. சிலர் வந்து இறக்கப்பட்டு 4 100 ரூபாய்க்கே கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கேட்கணும், அண்ணா கொடுங்கண்ணே, நான் செடி வளர்க்க போறேன், ப்ளீஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஏன் 25 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட அது வந்து விற்கவே விற்காது, வருஷ கணக்குல அப்படியே இருக்கும். சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓஹோ இங்கேயே தானே இருக்கு, மக்கி மண்ணா போகுது, அட்லீஸ்ட் செடியாவது வளர்த்துட்டு போட்டுமே, இந்த தக்காளி இங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு யூட்டன் நீங்க போட்டீங்கன்னா இங்க பச்சை மிளகா இருக்கும். இதை பாருங்க. இது ஒரு நீட்ட நீட்டமான பச்சை மிளகா. இதை பாருங்க, நல்ல ஒரு சின்ன செடி. இதுக்கு முன்னாடியும் ஏகப்பட்டது எடுத்தேன். சிலதெல்லாம் ஒரு செடி தான், ஆனா எப்படிதான் இப்படிலாம் இங்க பாருங்க இப்படி சமசமையா வருதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இதுல வேற வீட்ஸ் வேற. இந்த வெயில் காலத்துல இது பக்கத்துலயே மிளகா தான் பாரு, இதை கட்டு.
இந்த மிளகாய் செடி இருக்கு பாத்தீங்களா? இந்த மிளகாய் செடியில முள்ளங்கியை வச்சா இலை சுருட்டலே வர மாட்டேங்குதுங்க. அது எப்படின்னே தெரியல எனக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷா வருது பாருங்க அது. ஆனா இதுல அஸ்வினி பூச்சி இருக்கா, அதை பாருங்க. இப்படி இருக்கும்போது நான் என்ன செய்வேன்னா, இருங்க இருங்க இருங்க, பொறுமையா இருங்க. இது இருக்கு பாருங்க, இதை பிச்சு காட்டலாம். இதுக்கு வேப்ப எண்ணெய் தான் அடிக்கணும். ஒரு துளி டெட்டால்ல 1 லிட்டர் ஸ்ப்ரேல ஒரு 2 துளி வேப்பெண்ணெய் போட்டுக்கலாம். அந்த 2 துளி வேப்ப எண்ணெயோட சேர்த்து மிளகா வச்சுக்கலாம். தட்டே முடிஞ்சு போச்சு நான் கொண்டு வந்தது. பீட்ரூட்டு, பச்சை மிளகா, தக்காளி பயங்கரமா அப்படின்னு நல்லா கலந்துக்கிட்டு தண்ணியை போட்டு கலந்துக்கணும். பச்சை மிளகா அறுவடை பண்ணாம செவந்து போச்சு. இதை பாருங்க, அதை நீங்க ஸ்ப்ரே பண்ணிட்டே வரணும். வெயில்ல ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஒரு மாலை நேரத்துலயோ, மாலை நேர மல்லிப்பூ மல்லிப்பூன்னு இல்லைன்னா ஒரு காலையில நேரத்துலயோ பண்ணலாம். இதுல மிளகா நிறைய இருக்கு, காட்டுங்களேன். இதை பாருங்க, நான் சந்தையில நிறையா வாங்கினேன், அதனால இந்த செடியில இருக்கிறத பழுக்க விட்டுட்டேன். இது போதும்னு நினைக்கிறேன். இதோ ஒரு பீர்க்கங்காய் பாருங்க, அடுத்ததா ரெடி ஆயிட்டு இருக்கு. நல்லா தண்ணி ஊற்றி தட்டுல தண்ணி தேங்குற அளவுக்கு வச்சோம்னா நல்லா சூப்பரா வந்து ரெடி ஆயிடும். நிறைய பேருக்கு நினைப்பீங்க, உங்களுக்கு பீர்க்கங்காய் ரொம்ப பிடிக்குமா, ஏகப்பட்ட பீர்க்கங்காய் ஏகப்பட்ட தக்காளிகள் அறுவடை பண்றீங்களேன்னு. சீசனுக்கு ஏற்ற மாதிரி அது வருதுங்க. நான் என்ன பண்ணட்டும், காய்கறிகள் அறுவடை முடியலன்னு தான் சொல்லணும். நிறைய புதினா கீரைகள்லாம் இருக்கு. நான் ஊர்ல தான் கீரை செஞ்சு சாப்பிட்டேன், அதனால நான் கீரை அறுவடை பண்ணல. நிறைய ரோஜாக்கள் வந்து விரிஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். அதாவது ஊருக்கு போயிருந்தேன் பாத்தீங்களா, அதனால பூத்து பூத்து விரிஞ்சு போகுது. தண்ணி இல்லாம, இந்த எல்லோ கலர் ரோஸ் காட்டுங்க, தண்ணி இல்லாம கருகுது வேற. நல்லா அகலமா வளர்ந்துருக்கு, நல்லா வளரும்னு நினைக்கிறேன். வாங்க அங்க போங்க, சம்மர் ஸ்னோ கிட்ட போங்க. சம்மர் ஸ்னோலாம் இருந்தப்ப தண்ணி ஊத்தணும் பாத்தீங்களா, ரொம்ப அட்டகாசமான வளர்ச்சிங்க. எப்படி சொல்றதுன்னே தெரியல, கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூத்து இருக்கு. இது பாருங்க, இதை அப்படியே பஞ்சா நான் கட் பண்ணி உங்ககிட்ட காட்டவா? இது பாருங்க, கொடி ரோஸ் தானே இப்படி பூக்கும்னு நம்ம நினைப்போம். சம்மர் ஸ்னோ எப்படி பூத்துருக்கு பாருங்க. 4 8 9 10 பூ இருக்கு. இது பாருங்க, தட்டுல வைக்கிறேன், திருப்பி வைக்கிறேன் இருங்க. இது இல்லாம நிறைய குட்டி குட்டியா ரோசஸ். இந்த ஒரு சம்மர் ஸ்னோ செடியில இருந்து நான் எத்தனை எடுக்கிறேன் பாருங்க, கிட்டத்தட்ட 20 பூக்கள் எடுக்கிறேன். பல்லாவரம் சந்தையில வாங்கினது உதிரி உதிரியா போகுது பாருங்க. காரணம் என்னன்னா காஞ்சு போனது, அதாவது நான் பறிக்காம விட்டுட்டேன்ல, அந்த மாதிரி. பூக்கள் அறுவடை பண்றனோ இல்லையோ, ரோஜாக்கள் பூக்களை மட்டும் ஏகப்பட்டது நான் எப்போதும் அறுவடை பண்ணிட்டே இருக்கேன். தோ ஒரு ரோஸ் பாருங்க, கலரே வெளுத்து போச்சு. ஐஸ்கிரீம் ரோஸ்ன்னு சொன்னாங்க, கலரே வெளுத்து போச்சு பறிக்காம இருந்து இருந்து. இதுதான் ரோஸோட வளர்ச்சியை தடுக்கும். அதாவது ஒரு ரோஜா வந்து வளர்ந்ததும் ஒரு 2-3 நாள்லயே அறுவடை பண்ணிடணும். அதை அப்படியே வச்சிருக்க வச்சிருக்க என்ன ஆகும்னா, இது காட்டுங்க, பிங்க் சூப்பரா இருக்கு பாருங்க. செடியோட வளர்ச்சி வந்து தடுக்கும். நான் ஊருக்கு போயிருந்ததுனால பண்ண முடியாத போச்சு. இதை பாருங்க, இது ஒரு பிங்க் வெரைட்டி, நல்லா ஸ்ட்ராங்கா வளர்ந்துருக்கு ரோஜாலாம். ரோஜா பூந்தோட்டம், சன்செட் ரோஸ். எப்படி இருந்தா நான் எப்படி அறுவடை பண்றது? அப்படி போங்க. அதுல இருந்து பசல் ஷூட் வேற வருது. இங்க பாருங்க, பசல் ஷூட் வருது, ஏகப்பட்ட வளர்ச்சி. இங்க போட்டுக்கலாம். கொடி ரோஸ் பாருங்க, கருகி போச்சு. கட் பண்ணி காட்டலாம். கொடி ரோஸு பூக்கள்லாம் அறுவடை பண்ணாம கருகி போய் கொட்டுது. இது இந்த பக்கம், இதை காட்டுங்க, இது இன்னொரு பக்கம். இது பாருங்க, வந்துட்டு இருக்கா. 7 டே கிட்ட போயிடுங்க. ஓ, 7 டே நிறைய பூத்துருக்கு. எல்லா ரோஜாவையும் பறிச்சு இன்னைக்கு சிறப்பா பூஜை போட்டுருவோம். ஒரே செடியில 6 ரோஸ். பாருங்க, இவ்வளோ ரோஜா பூக்கள். ஸோ மாடி தோட்டத்துல இன்னைக்கு நாம நிறையா ரோஜா பூக்கள், நிறையா காய்கறிகள். இது பாருங்க, இப்பதான் பூக்க ஆரம்பிக்குது. இதுலயே 4-5 ரோஸ் வந்து வந்திருக்கு. ரோஜாவெல்லாம் நான் நிழல்ல வச்சிருக்கேன். ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் 4 வருஷமா எல்லா ரோஜாவையும் வெயிலே தான் வச்சிருக்கேன்னு. நீங்க எந்த ஊருன்னே சொல்லவே இல்லை, அதனால அவசியம் அதை கொஞ்சம் சொல்லுங்க, அப்பதான் எங்களுக்கு தெரிய வரும். இன்னைக்கு மாடி தோட்டத்துல நம்ம பாருங்க, ஒரு தட்டு நிறையா 5 பீர்க்கங்காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். சவந்தம்பட்டி கத்திரி, அவரைக்காய், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தக்காளி. தூக்கவே முடியல, நரம்பெல்லாம் கையில இருக்கிறது தெரிக்குது. அந்த அளவுக்கு வந்து தட்டு நிறைய தக்காளிகள் அறுவடை பண்ணது ரொம்ப சந்தோஷம். முடியுதுன்னு நினைக்கிறேன் தக்காளி அறுவடை. திரும்பவும் செடி வச்சுதான் வளர்க்கணும். பீட்ரூட் பாருங்க, சூப்பரா செம்மையான பீட்ரூட்டை பொரியல் பண்ணி மீன் குழம்புக்கு சாப்பிடலாம். இது பாருங்க, ரோஜாக்கள், ஏகப்பட்ட ரோஜாக்கள். நீங்க இந்த மாதிரி மாடி தோட்டத்துல சந்தோஷமான பல அறுவடைகள் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.